தமிழ்நாட்டில் கொளுத்தும் வெயிலுக்கிடையே அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களின் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பெரம்பலூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கே என் அருண் நேருவுக்கு ஆதரவாக வாக்கு கேட்டு பெரம்பலூர் சக்குப்பேட்டை பகுதியில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரான நடிகர் கமல்ஹாசன் நேற்றிரவு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கேஸ் சிலிண்டருக்கான மானியத்தை வங்கியில் போடுவதாக கூறி ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தும் சிலிண்டர் விலையை மோடி அரசு உயர்த்தியதால் வீட்டில் அடுப்பு எரிகிறதோ இல்லையோ குடும்ப பெண்களின் வயிறு எரிவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன்னாங்க. கேஸ் சிலிண்டர் விலை என்ன? வீட்டுல அடுப்பு எரியறதை விட ஜாஸ்தி தாய்மார்களின் வயிறு எரியுது நிறைய. அது மட்டுமல்ல, சரி பசி ஆற்றக்கூடிய விவசாயிகள் அவங்களை கவனிக்கிறாங்கன்னா ட்ரோன்ல வந்து கண்ணீர் புகை வீசுகிறார்கள். நமக்கு கண்ணீர் தான் வருகிறது, கண்ணெரிச்சல் தான் வருகிறது. உங்களுக்கு என்ன வேணும்? சாப்பாடும் கொடுத்து படிக்க வைக்கிற அரசு வேணுமா, இல்ல நுழைவுத் தேர்வுகளை திணிக்கும் அந்த அரசு வேணுமா?
தென்காசி தொகுதி திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமாருக்கு ஆதரவாக திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழி தென்காசி நகர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்யாத மோடி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து ஏழை விவசாயிகளின் மக்களை வஞ்சித்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
இவர்கள் யாருக்கு ஆட்சி நடத்துறாங்க? அதுவும் அம்பானிகளை போலவர்கள் அதானிகளுக்கு என்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இன்னொரு நாட்டோட பிரதமர் பேசுவார். நம்முடைய மீனவர்களை புடிச்சிட்டு போனாங்கன்னா காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. அங்க போட்டு கடந்ததுன்னா வருஷ கணத்துல கிடக்கும். நம்ம தொடர்ந்து அவர்களிடம் பேசி கெஞ்சி எங்களுடைய மீனவர்கள் அங்கே சிறையிலே கஷ்டப்படுகிறார்கள் என்று நூறு கடிதங்கள் எழுதி நேர்ல போய் சொன்னாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அம்பானிக்கோ அதானிக்கோ ஒரு தேவை என்றால் ஆஸ்திரேலியாட்ட பேசணுமா, பங்களாதேஷ்ட பேசணுமா, பூட்டான்ல பேசணுமா, எதை பற்றியும் கவலை இல்லாமல் பேசக்கூடிய அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பது நரேந்திர மோடி.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நயினார் கோவிலில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர், நடிகர் ஆர் கே சுரேஷ் உள்ளிட்டோர் அவருடன் சென்றனர். முன்னதாக அங்குள்ள முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து ஓ பன்னீர்செல்வம் மரியாதை செய்தார். பிரச்சாரத்தில் பேசும்போது மூன்றாவது முறையாக சின்னம்மா கொடுத்த முதலமைச்சர் பதவியையும் கொடுத்துவிட்டேன் என நகைச்சுவையாக பேசினார்.
ஒரு முறை இல்லை, இரண்டு முறை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு முதலமைச்சர் பதவியை நம்முடைய பன்னீர்செல்வத்திற்கு உங்களில் ஒருவராக இருந்த பன்னீர்செல்வம் தந்திருக்கிறார்கள். மூன்றாம் முறையாக நம்முடைய சின்னம்மா அவர்கள் தான் எனக்கு முதலமைச்சர் பதவியை தந்தார்கள். கேட்டார்கள், கொடுத்து விட்டேன். அம்மா கொடுத்தார்கள், அவரிடம் கொடுத்து விட்டேன். சின்னம்மாவும் கேட்டார்கள், கொடுத்து விட்டேன். நான் இப்ப ஃப்ரீயா இருக்கேன். ஆனால் இந்த வேட்புமனுவில் நான் வேட்புமனுக்கு வந்துடுறேன். இன்னும் நிறைய வந்து பதினஞ்சு பதினோரு பாயிண்ட் இருக்கு. பரமக்குடி வர சுத்தம் அந்த இலவச அப்ப சாதாரண வருவேன். உறுதியாக சொல்லுகிறேன், நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் தங்கி நிரந்தரமாக குடியிருந்த.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.